வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லார் வாழ்க்கையிலும் அமைதியும் நிம்மதியும் கிடைக்கட்டும்னு நான் கடவுளை வேண்டுகிறேன். சொல்ல முடியாத காதல், வெளிப்படுத்த முடியாத அன்பு, தன் காதலை தேடி அலையும் ஒரு பெண்ணின் காதல் கதை. விடை தெரியாத காதலை தேடி ஓய்ந்து போய் தான் காதலுக்காக காத்து கிடக்கும் ஒரு பெண்ணின் மனவழி தான் இந்த கதை. கதைகளின் இளவரசியிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, வாங்க கதைக்குள்ள போகலாமா? விடை தெரியா காதல். காலையில ஒரு 8 மணி இருக்கும். நம்ம ஹீரோயினோட வீட்டுல எல்லாம் பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் பேர் சாராங்க. அவங்க பார்க்க ரொம்ப அழகாவும் இருப்பாங்க. ரொம்ப தைரியமான பொண்ணு. அதிகமா படிச்சிருக்காங்க. ஒரு கம்பெனியில ஹெட்டாகவும் ஒர்க் பண்றா. அவங்களுக்கு வயது 27 தான். நம்ம சாராவோட அப்பா ஒரு பிஸ்னஸ் மேன். வசதியான குடும்பம் தான். ஒரு தம்பி மட்டும் இருக்கான். அம்மா ஹவுஸ் ஒய்ஃப். ஆனா அந்த வீட்டோட மொத்த கண்ட்ரோல் எல்லாமே அவங்க அம்மா தான். அவங்க என்ன சொல்றாங்களோ அதுதான் அந்த குடும்பமே கேட்கும். தாராவோட அப்பா எல்லாத்துக்குமே தலையாட்டம் மட்டும் தான் செய்வார். அவங்க அம்மா சொன்னா ஆனாலும் தான் பொண்ணு மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்காரு. அவருடைய எல்லா ஆசையும், அவளோட எல்லா ஆசையும் நடக்கணும்னு ஆசைப்படுவார். அதுக்காக அவங்க அம்மாவுக்கு தெரியாம 2 பேரும் சேர்ந்து நிறைய திருட்டுத்தனம் கூட பண்ணுவாங்க.